Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன பார்ட் 3 உங்களை பற்றி பார்க்க போகிறாங்க. அதாவது 13லேருந்து 18வது படங்களை வர பார்க்க போகிறாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன மாதிரி கேரக்டர்லாம் நம்ம விஜயகாந்த் செம்ம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன 13வது படம் பார்த்திங்கன்னா 1997ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 45வது வயசில் தர்மச்சக்கரம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து ரொம்ப நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சக்கரவர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் KS Ravikumar தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து 14வது படத்தை பற்றி பார்த்தலாம். 14வது படம் 1998ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 46வது வயசில் உளவுத்துறை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ஜோடியாக நம்ம மீனா நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து கமாண்டர் வசந்த பெரியசாமி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் ரமேஷ் செல்வம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சா வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து 15வது படத்தை பற்றி பார்த்தலாம். 15வது படம் 2000 ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 48வது வயசில் வானத்தை போல படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக மீனா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. வெள்ளச்சாமி முத்து அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே அண்ணன் தம்பி கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இது ஒரு குடும்ப பாங்கான படங்க. இந்த படத்தில் செம சூப்பராகவே ஹிட் ஆயிருக்கு நம்ம விஜயகாந்துக்கும் மீனாவுக்கும். இந்த படத்தை டேரக்டர் விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து SA Rajkumar இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படமும் ஹிட். இந்த படத்தில் உள்ள பாட்டும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு நம்ம விஜயகாந்துக்கும் மீனாவுக்கும். 16வது படத்தை பற்றி பார்த்தலாம். 16வது படம் 2001ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 49வது வயசில் வாஞ்சிநாதன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ஜோடியாக சக்தி சிவானந்தன் அப்படிங்கிற கதாநாயகியும் நம்ம ரம்யா கிருஷ்ணனும் நடிச்சிருக்காப்லாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டிசிபி வாஞ்சிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் சாஜி கைலாஸ் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து கார்த்திக் ராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் செம்ம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்கு நம்ம விஜயகாந்துக்கு. அதுக்கடுத்து 17வது படத்தை பற்றி பார்த்தலாம். 17வது படம் 2003ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 51வது வயசில் சொக்கத்தங்கம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியை வந்து சௌந்தர்யா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து முத்து அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை கே பாக்கியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்லங்க. ஹிட். இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் செம்ம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்கு நம்ம விஜயகாந்துக்கும் சௌந்தர்யாவுக்கும். இது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்க. அதுக்கடுத்து 18வது படத்தை பற்றி பார்த்தலாம். 18வது படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 52வது வயசில் எங்கள் அண்ணா அப்படிங்கிற படம் தாங்க. நம்ம விஜயகாந்த் கூட நமிதாவும் இந்துராஜா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சுந்தரலிங்கம் பிரபாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் சித்திக் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதான் இசையமைச்சிருக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன 18 படங்கள் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோங்க. அதாவது பார்ட் 1 பார்ட் 2 இதுக்கு முந்தைய வீடியோலையும் இந்த வீடியோவில் 13லேருந்து 18வது படம் வர பார்த்துருக்கோங்க. இந்த படங்களில் எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் செம சூப்பராக அழகாக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.